உங்கள் எதிர்காலத்தை உங்கள் ஜாதகத்தின்படி தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதில் இருக்கும் சூட்சமங்களை அறிந்து அதற்கேற்ப உங்கள் வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமா? வாருங்கள், தமிழகத்தின் தலை சிறந்த பாரம்பரிய ஜோதிடர் திருக்கோவிலூர் பரணிதரன் அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று வாழ்வில் உயர்ந்திடுங்கள். Sun Astro TV, நாற்பத்தி நான்கு சக்கரபாணி தெரு, ஐந்து விளக்கு அருகில், மேற்கு மாம்பலம், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி மூன்று.
மகர ராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு மாதமும் உங்களுக்காகவே உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த மாதம் இனிய மாதம் என்ற பகுதியினை சன் அஸ்ட்ரோ வலைத்தளம் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த பகுதியை நீங்கள் பார்ப்பதின் வழியாக எந்த கிரகங்கள் எந்த இடத்தில் சஞ்சரிக்கிறார்கள், அதன் காரணமாக எந்த விதமான பலன்கள் ஏற்படும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இரண்டு விதமான தகவல் இங்கே இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கு. சுய ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்த நிலைன்னு ஒன்று இருக்கு. நடைபெற்று வருகின்ற திசாபுத்தின்னு ஒன்று இருக்கு. இந்த சுய ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்த நிலையை அதை ஒட்டி நடைபெற்று வரும் திசாபுத்தி, அந்த திசாபுத்தி மிகவும் சாதகமாக இருந்துவிட்டால் இந்த கோச்சார பலனில் உண்டாகக்கூடிய பாதிப்புகள் உங்களை எதுவும் செய்யாது என்பதை முதலில் ஒரு தகவலாக சொல்லிடுறேன். திசாபுத்தியும் பாதகமாக இருந்து கோச்சார பலன்களும் பாதகமாக இருந்தால் உங்களுடைய பலன்களில் அதிகபட்சமான எதிர்மறையான பலன்கள் ஏற்படும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த பலன்களை பார்க்கின்ற போது ஒரு சின்ன வேண்டுகோள் தான் உங்களுக்கு. ஒரு ஆண்டிற்கு ஒரு முறையாவது உங்கள் ஜாதகத்தை எடுத்து உங்களுடைய பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டு எப்படி இருக்கும், எந்த கிரகம் சாதகமாக இருக்கு, என்ன திசாபுத்தி நடக்குது, இந்த ஆண்டில் எந்த விதமான முயற்சியை மேற்கொள்ளலாம். இதுதான் ஜாதகம் என்பது நம்முடைய தலையெழுத்திற்கு சமமானது. தலையெழுத்து தான் ஜாதகம். இப்போ இந்த வருடம் எப்படி இருக்கும் என்பதை உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தெரிந்து கொள்ள முடியும். அப்போ கோச்சார ரீதியாக இந்த கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற நிலையினை வைத்தும் தெரிந்து கொள்ள முடியும். பொதுவாக என்ன சங்கடம் வந்தாலும் அந்த சங்கடத்தை சமாளித்து வெளியில் வரக்கூடியவர்கள் மகர ராசியில் பிறந்தவர்கள்.
உங்களிடம் எல்லா விதமான தந்திரங்களும் இருக்கும். எங்கே எப்படி வெற்றி பெற வேண்டும் என்ற முயற்சி உங்களிடம் இருந்து கொண்டிருக்கும். அந்த மன உறுதி உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். ஏன்னா உங்க ராசிநாதன் சனி பகவான். கும்பராசியை பற்றி சொல்வது போல மகர ராசியை பற்றி வேறு விதம் தான் சொல்லணும். அவர்கள் மனதில் அழுத்தமானவர்கள், நீங்க வந்து தந்திரசாலிகளா இருப்பீங்க. இதே நேரத்துல இந்த கோச்சார கிரகங்கள் பாதகமாக இருக்கிறது, எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சது, எங்களுக்கு வந்து அதுவா இருந்தது இதுவா இருந்தது என்று சொல்லிட்டு நீங்க போவீங்களா இல்லைங்களா? அதையும் மீறி மகர ராசியில் பல பேரை நான் சமீப காலத்தில் பார்த்திருக்கிறேன். ஏழரை சனியுடைய பாதிப்பு அவர்களை எதுவும் செய்யவில்லை. நான் பார்த்தே இருக்கிறேன். காரணம், அவங்களுடைய ஜாதகத்தில் திசா புத்தி நல்லா இருந்திருக்கு. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி விலகி இருக்கு, பாத சனியாக மாற்றம் பெற்றிருக்கு. இந்த ஐந்து ஆண்டுகள் மிகப்பெரிய சங்கடத்தை அனுபவித்த மகர ராசினருக்கு இந்த பாத சனி காலம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தாது என்பதை உறுதியாக நான் சொல்ல முடியும். இப்போ இந்த ஐந்து ஆண்டுகள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரணும்னா இந்த பாத சனி சனி பகவான் போகின்ற காலத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்வார். உங்கள் திசாபுத்தி நன்றாக இல்லை என்றாலும் கோச்சார ரீதியாக சனி பகவான் இந்த பாத சனி காலத்தில் உங்களுக்கு யோகங்கள் ஏற்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கும் மேலாக ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற போது உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப என்ன வேணும்னா உங்ககிட்ட இந்த நேரத்துல முயற்சி தான் வேணும். ஐயோ அது நடக்குமா, இது நடக்குமா, இது நம்மால முடியவே முடியாது, அந்த ஆள் பெரிய ஆளா இருக்கா, அவனை எதிர்க்க முடியாது, இங்க போய் நம்மளால பேச முடியுமா, பேச முடியாது. இந்த தயக்கம் உங்களுக்கு வந்துவிட்டால் அங்க நீங்க தோத்துடுவீங்க. நிச்சயமாக எதையும் உங்களால் சாதிக்க முடியும். எந்த விஷயத்தையும் கையில் எடுத்து விட்டால் அதை ஜெயிக்க முடியும் என்ற எண்ணம் உங்களுக்கு வந்துவிட்டால் உங்களால் வெற்றி பெற முடியும். உறுதியாக உங்களால் வெற்றி பெற முடியும். அதற்கு ஆதாரமாக இருப்பது மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற ராகு பகவான். அதே நேரத்தில் கேது பகவான் ஒன்பதாம் இடத்தில், அவன் ஞானமோட்சக்காரகன், தெய்வ அருளினை கொடுத்திடக்கூடிய கேது பகவான் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது தெய்வ பலம் என்பது உங்களுக்கு கூடும். பெரியவர்களின் ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறத் தொடங்கும். இருந்தாலும் தந்தையாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். இந்த நேரத்தில் ராகு கேதுவை வைத்து இந்த நிலை இருந்தாலும் குரு பகவான் நான்காம் இடத்தை சஞ்சரிக்கிறார். குரு பகவான் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு இருக்கு. பன்னிரெண்டாம் இடம், பத்தாம் இடம், எட்டாம் இடம், இந்த மூன்று இடங்களுக்கும் குரு பகவானின் பார்வை பதிகிறது. பொதுவாக சொல்லப்போனால் எட்டாம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை பதிகின்ற போது உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கை யார் மாற்ற நினைத்தாலும் அதை மாற்ற முடியாமல் போகும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தனித்திறன் பெற்று இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிவரக்கூடிய நிலை ஏற்படும். பத்தாம் இடத்தின் மீது குரு பகவான் பார்வை, செய்து வருகின்ற தொழிலை விரிவு செய்யக்கூடிய நிலை.
தொழிலில் ஆதாயம் காணக்கூடிய நிலை இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு பகவான் பார்வை. அப்போ புதிய சொத்து வாங்கலாம், ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி குடி போகலாம், ஒரு இடம் வாங்கி அலுவலகம் கட்டி குடி போகலாம், தொழிலை விரிவு செய்யலாம். செலவுகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அது சுப செலவாக இருக்கும். இந்த சனி பகவான் சஞ்சார நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் செவ்வாய் பகவான் இந்த மாதத்தில் நான்காம் தேதி வரை பன்னிரெண்டாம் இடத்திலும் அதன் பிறகு ஜென்ம ராசிக்குள்ளும் சஞ்சரிக்கிறார். உங்களுக்கு நான்காம் அதிபதி அவர்தான், பதினொன்றாம் அதிபதி அவர்தான், லாபாதிபதியும் அவர்தான். அவர் உங்கள் ராசிக்குள் சஞ்சரிக்கின்ற போது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இட சம்பந்தமான விவகாரங்களில் ஒரு நல்ல நிலை தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரும். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே, பிப்ரவரி மாதம் முழுவதுமே பன்னிரெண்டாம் இடத்திலும் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளும் சஞ்சரிக்கிறார். இப்போ புதிய பொன் பொருள் சேர்க்கை, புதிய வாகன சேர்க்கை, புதிய கார் வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான நிலை இந்த மாதத்தில் இருக்க செய்யும். புத பகவானும் இந்த மாதத்தில் முழுவதுமே உங்களுக்கு யோகத்தை வழங்கிடக்கூடியவராக இருக்கிறார். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். இந்த மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள் என்று பார்க்கின்ற போது இருபத்தி மூன்றாம் தேதி இரவு எட்டு ஏழு முதல் இருபத்தி ஆறாம் தேதி காலை ஏழு நாற்பத்தி நாலு வரை சந்திராஷ்டமம் உங்களுக்கு. இந்த நாட்களில் புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பதும், வாகன பயணத்தில் கவனமாக இருப்பதும், வெளியூர் பயணத்தை தவிர்ப்பதும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் என்று பார்க்கின்ற போது எட்டாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி அதிர்ஷ்ட நாட்களாக இருக்கும். சனி பகவானை தொடர்ந்து வணங்கி வழிபட்டு வாருங்கள். சங்கடங்கள் எல்லாம் தீரும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். கும்பராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் சரி, அதையெல்லாம் எதிர்கொண்டு வாழக்கூடியவர்கள் கும்பராசியில் பிறந்தவர்கள். உங்களை சங்கடமும் ஒன்றும் பண்ணாது, சந்தோஷமும் ஒன்றும் பண்ணாது. எல்லா நேரத்திலும் ஒரே நிலையுடன் இருப்பவர்கள் கும்பராசியில் பிறந்தவர்கள். எதையும் வெளியே காட்டிக்க மாட்டீங்க. ஒரு இயந்திரத்தன்மை என்பது உங்களிடம் இருக்கும். ஒரு தோல்வி வருகின்ற போது அதை எப்படி வெற்றி ஆக்குவது என்ற சிந்தனை உங்கள்கிட்ட ஓடிட்டு இருக்கும். எல்லா விதமான வாழ்க்கையினுடைய நிலைகள் எல்லாம் உங்களுக்கு தெரிந்ததாக இருக்கும். மனிதர்களை புரிஞ்சு வச்சிருப்பீங்க, வாழ்க்கையை புரிஞ்சு வச்சிருப்பீங்க, ஒரு இடத்தில் போய் ஜெயிப்பதற்கு என்ன தேவை என்பது தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இப்போது உங்களிடம் சாதுரியமும் இருக்கும், சாமர்த்தியமும் இருக்கும், பணிவும் இருக்கும், துணிவும் இருக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து சுழன்று கொண்டே இருப்பவர்கள்.
ஒரே நிலையாக சஞ்சரித்து விட்டால் பலன்கள் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கும், வாழ்க்கை உப்பு சொப்பு இல்லாமல் போயிடும். அப்போது போராட்டம் இருந்தால் தான் அதில் வெற்றி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வரும். இல்லை வெற்றி அடைஞ்சாதான் ஒரு சந்தோஷம் நமக்கு வரும். இந்த கிரகங்கள் சங்கடத்தை ஏற்படுத்துவது என்பது நம்ம வெற்றி அடைய வைப்பதற்கு, நம்மை தயார்படுத்துவதற்காக தான் இருக்கும். பொதுவாக எல்லாருக்கும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும். இந்த ஏழரை சனி காலகட்டம் கும்பராசிக்கு ஜென்ம ராசிக்குள் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களுக்கு ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லிக்கிறேன். இரண்டாவது சுற்றாக இருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு தகவல் உங்களுக்கு. முதல் சுத்தாக இருந்தால் நிச்சயமாக சங்கடத்தை உண்டாக்கும். அதுவே முதல் சுத்தாக இருந்தாலும் சரி, இரண்டாவது சுற்றாக இருந்தாலும் சரி, உங்களுடைய திசா புத்தி உங்களுக்கு நன்மை தருவதாக இருந்தால், சாதகமாக இருந்தால் இந்த ஏழரை சனியின் பாதிப்பு உங்களை எதுவும் செய்யாது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பயமே உங்களுக்கு வேண்டாம். ஒரு மனிதன் பிறந்தது முதல் அவன் வாழ்ந்து முடிக்கின்ற காலம் வரையில் அவன் வாழ்வதற்கு தேவையான அத்தனை வசதிகளையும் ஏதாகிலும் ஒரு கிரகத்தின் வழியாக இறைவன் நமக்கு வழங்கி கொண்டிருப்பான். இப்போ தோல்வி என்பதெல்லாம் நிச்சயமாக கிடையாது. வாழ்க்கை முடிந்து போன கதையும் கிடையாது. திரும்பி எழுந்திருக்க முடியும். அப்போது ஏழரை சனி முதல் சுற்றாக இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. போராட்டங்களை சந்தித்து மேலே வருவீர்கள். மீண்டும் ஒரு நல்ல காலம் உங்களுக்கு பிறக்கும் மற்ற கிரகங்களின் வழியாக. சரி, இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஜென்ம சனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். முதல்ல நெகட்டிவாக சொல்லிடுறேன். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம், அங்கே ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். பொதுவாக இரண்டாம் இடத்தில் பாப கிரகம் சஞ்சரிக்கின்ற போது குடும்பத்தில் ஒரு குழப்ப நிலை ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகும், பண வரவில் தடைகள் ஏற்படும் என்பது பொதுவான விதி. இந்த நிலையை நீங்கள் புரிந்து கொண்டு வாழ வேண்டும் இந்த மாதத்தில். எட்டாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். ஞான மோட்சக்காரனான கேது பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். எட்டாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்ற போது இரண்டு விதமான பலன்களை அவர் வழங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் நலனில் பாதிப்பினை ஏற்படுத்தி உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தலாம். இல்லை என்றால் உங்கள் செல்வாக்கில், புகழில், அந்தஸ்தில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். அப்போ நீங்க இந்த விஷயத்தில் எல்லாம் இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இது முதலில் நீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இந்த சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம் சொல்லுவோம் பாருங்க, அங்கே போய் சனி பகவான் பார்வை. அப்போ தைரியத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துகிற மாதிரி இருக்கும். சனி பகவானின் ஏழாம் பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களத்திர ஸ்தானத்திற்கு சிம்ம ராசி மேலே பதியும். அப்போ வாழ்க்கை துணைக்கு சங்கடம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது உடல் ரீதியாக.
இல்லைன்னா உடல் ரீதியாக சங்கடம் ஏற்படலையா, ரெண்டு பேருக்குள்ள பூசல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வேற அடிதடியில் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏதாகிலும் ஒரு வாய்ப்பு உண்டாகும். ஒன்று உடல் ரீதியாக பிணி ஏற்படும், இல்லை என்றால் இருவருக்குள்ளும் சங்கடங்கள் ஏற்படும். அதனால் பிரிவு என்பதற்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. இது எச்சரிக்கை தான் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தின் மீது தொழில் ஸ்தானத்தின் மீது சனி பகவானின் பார்வை பதிகிறது. அப்போ தொழில் ஸ்தானத்தின் மீது சனி பகவான் பார்வை பதிகின்ற போது தொழிலில் செய்து வருகின்ற தொழிலில் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், உஷாராக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி எந்த பொறுப்பை ஒப்படைக்கக்கூடாது. இவையெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய உங்களுக்குரிய ஆலோசனைகளாகும். இதை தெரிஞ்சிட்டா போதும். இந்த நேரம் நமக்கு இப்படி இருக்குது, இந்த நேரம் சரியில்லை, கொஞ்சம் மாற்றி நம்ம யோசிப்போம் அப்படி யோசிப்பீங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் பன்னிரெண்டாம் இடத்திலும் ஜென்ம ராசிக்குள்ளும் சஞ்சரிக்க போகிறார். இப்போ விரயம் என்பது மாதத்தின் முற்பகுதியில் இருக்கும். பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகம் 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 டென்ஷன், ஏதோ ஒரு டென்ஷன் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். கொஞ்சம் நிதானமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். செவ்வாய் பகவான் நாலாம் தேதி வரையில் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்குவார். அதன் பிறகு பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். பூமி சம்பந்தமான விரயங்கள், விற்பனையே ஆகாமல் இருந்த இடங்கள் கூட இப்போ விட்டுத்தான் ஆக வேண்டும் சொல்ற நிலைமை வரும், வித்துடுவீங்க. பூமியை விற்று விரயம் செய்வீர்கின்ற காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சுக்கிர பகவான் மட்டும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். எதிர்ப்பாளினரால், வாழ்க்கை துணையினால் உங்களுக்கு ஆதரவு உண்டாகும், வரவு உண்டாகும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும், ஒரு சந்தோஷமான மனநிலை. என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, இன்னொரு பக்கம் சந்தோஷத்தை கொடுக்கறது இன்னொரு கிரகம் இருக்கு. இப்போ சந்தோஷமும் இருக்கும் ஒரு பக்கத்துல. புத பகவான் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தியாக்குவார். இந்த மாதம் சுமாரான மாதமாக இருக்கும். கவனமாக செயல்படுவதால் நஷ்டங்கள் பெருமளவில் ஏற்படாமல் லாபத்தை அடைய முடியும். கவனமாக செயல்படுங்கள். இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இருபத்தி ஆறாம் தேதி காலை ஏழு நாற்பத்தஞ்சு முதல் இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஏழு மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நன்மையாகும். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நன்மையாகும். வாகன பயணத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட நாட்கள் எட்டாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி. நவகிரக வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கும், சங்கடங்களை விரட்டி அடிக்கும். மீண்டும் அடுத்த மாதம் நல்ல தகவலுடன் யோகமான பதிவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன்.
மீனராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாத பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு மாதமும் நான் அல்ல, நாங்கள் அல்ல, கிரகங்கள் எந்த இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த இடத்தினை வைத்து அவர்கள் ஒவ்வொரு ராசினருக்கும் எந்த விதமான பலன்களை வழங்குவார்கள் என்பதை தெளிவாக இந்த பகுதியின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் கூறுகின்ற தகவலில் ஏதேனும் தவறு இருந்தால் நிச்சயமாக நீங்கள் சுட்டி காட்டலாம். காரணம், முழுமையும் ஜாதகத்தின் அடிப்படையில், ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் இந்த கிரகம் இங்கே சஞ்சரிக்கின்ற போது இந்த ஜாதகருக்கு இந்த பலனை உண்டாக்கும் என்பதை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சுய கருத்துக்கள் என்பது நிச்சயமாக இங்கே கிடையாது. அப்போ இந்த மாதம் மீன ராசினர் உங்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகிறது? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பிறந்த நேரமும் தெரியாது, ராசியும் தெரியாது, நட்சத்திரமும் தெரியாது. ஆனால் மாதம் சொல்லுவீங்க. அப்படி பார்த்தா பங்குனி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் மீன ராசினருக்குரிய பலன் தை மாதமான பங்குனி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் பொருந்தும். நீங்களும் இந்த பலன்களை கேட்டு உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானித்துக் கொள்ளலாம். சரி, எப்போ இந்த கிரகங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் சாதகமாக இருக்கிறதா இல்லையா? முதல் நல்ல தகவல் பார்த்தீங்கன்னா, குரு பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார், உங்க ராசிநாதன். அதுதான் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான நன்மையான தகவல் சொல்லலாம் உங்களுக்கு. ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் நாம் பழகுகின்ற ஒவ்வொரு மனிதர்களும், நம்முடன் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு குணாதிசயம் கொண்டவர்கள். அவருடைய செயல்பாடு நமக்கு தெரியும். கிரகங்களும் அப்படித்தான். அந்த ஒன்பது கிரகங்களுமே அவர் அவர்களுக்குரிய பலன்களை நமக்கு வழங்கிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். முதன்மையாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் அவர் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இரண்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பது ஒரு மிகப்பெரிய யோகமான பலன்களை மீனராசினருக்கு ஏற்படுத்தும், பங்குனி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் ஏற்படுத்தும். முதல்ல குடும்பத்தில் ஒரு நிம்மதி ஏற்படும், வருமானம் உண்டாகும், வரவு செலவில் இந்த சங்கடம் போயிடும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். அடுத்து அதே குரு பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்ப்பதால் சுகத்தில் எந்த விதமான தடையும் ஏற்படாது, எதிர்பார்ப்புகள் நிறைவேற தொடங்கும். ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் உடல் ஆரோக்கியம் சீராகும், வழக்குகள் வெற்றியாகும், எதிரிகள் விலகிச் செல்வார்கள். எட்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்ப்பதால் உடலில் இருந்த சங்கடங்கள், அச்சம், பயம் எல்லாம் போயிட்டு உங்களுக்கு எதிராக செயல்பட்டவருடைய செயல்கள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு உங்களுடைய புகழுக்கு ஏற்பட்ட களங்கள் துடைக்கப்பட்டு இப்போ ஒரு புதிய மனிதராக நீங்கள் வாழக்கூடிய நிலை உருவாகும் குரு பகவானின் இரண்டாம் இட சஞ்சார காலமான இந்த மாதத்தில். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அவர் பன்னிரெண்டாம் தேதி வரை லாபஸ்தானத்தை சஞ்சரிக்கிறார். அப்போ சூரிய பகவானின் சஞ்சார நிலை உங்களுக்கு தேவையான பண வரவை உண்டாக்கும், உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளை முடித்து வைக்கும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குகின்ற நிலைக்கு வருவீங்க, அந்த தொழிலும் ஆதாயமாக நடைபெற ஆரம்பிக்கும். அதன் பிறகு பன்னிரெண்டாம் இடத்துக்கு சஞ்சரிக்க இருக்கிறார் சூரிய பகவான். சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் தான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது விரய காலமாக இருக்கும் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு. பொதுவாக சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பதிமூன்றாம் தேதி முதல் சூரிய பகவானும் அங்கு சஞ்சரிக்கின்ற போது அரசாங்க ரீதியாக அபராதம் செலுத்துவது, இல்லை பணத்தை செலவழிப்பது போன்றவை எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதை நீங்கள் கவனமாக இருந்துக்குங்க. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ஒரு பெரிய நல்ல நிலை, யோகமான பலன்களை கொடுக்கின்ற ஒரு கிரகமாக செவ்வாய் பகவான் இருக்கார். பார்த்தீங்கன்னா முதல் நான்கு நாட்கள் மட்டும் பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பவர், அதன் பிறகு மாதம் முழுவதுமே பதினொன்றாம் இடத்தில். இப்போ ஒரு பக்கம் குரு பகவான் யோகத்தை வழங்கிடக்கூடியவராக இருக்கிறார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே, பிப்ரவரி மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை வழங்கிட இருக்கிறார். ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, வீடு கட்ட முடிவு பண்ணியிருப்பீங்க, அந்த இடம் வீடு கட்ட முடியும். ரொம்ப நாள் ஒரு கனவு ஒன்று இருந்திருக்கும், ஒரு இடம் வாங்கணும்னு, இடம் வாங்குவீங்க. ஒரு புதிய வீடு வாங்கணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, புதிய வீடு வாங்குவீங்க. இதற்கெல்லாம் யோக காலமாக, யோக மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதற்கு அடிப்படையாக செவ்வாய் பகவானின் சஞ்சார நிலை உங்களுக்கு இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு எச்சரிக்கை மட்டும் சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. ஏழாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஏழாம் இடம் நட்பு ஸ்தானம், களத்திரஸ்தானம். அங்கே கேது பகவான் சஞ்சரிக்கின்ற போது பார்த்தீங்கன்னா நட்புகளிடையே சில விரிசல்களை ஏற்படுத்தலாம். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தலாம், பிரச்சனைகளை உண்டாக்கலாம். அதற்கு ஒரு அடிப்படை காரணம் பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசிக்குள் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஜென்ம ராசிக்குள் ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் அதிகபட்சமான ஆசைகளின் காரணமாக உங்களுடைய மனம் அலைபாய ஆரம்பிக்கும். முடிந்த வரையில் மனதை கட்டுப்படுத்துவது என்பது உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். இல்லையெனில் தேவையற்ற சங்கடங்களையும் அவமானங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எல்லா விதத்திலும் ஆசை என்பது ஒரு பண ரீதியாகவும் சரி, வசதிக்காகவும் சரி, வேறு தேவைகளுக்காகவும் சரி, ஆசைகள் என்பது அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த ஆசைகளின் காரணமாக அவமானத்தை அடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால் முடிந்த வரையில் நேர்மையாக வாழ்வது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியும். அடுத்தது சுக்கிர பகவான் சஞ்சாரம் பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம், தொழில் ஸ்தானம் லாபஸ்தானம். அப்போது செய்து வருகின்ற தொழிலில் இருந்த தடைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும், லாபம் வர ஆரம்பிக்கும், புதிய பொருட்களுடைய சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலர் கண்டிப்பாக புதிய வாகனம் வாங்குவீங்க. இந்த மாதம் புதிய பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. புத பகவானும் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் புதிய இடம் வாங்குகின்ற யோகமும் ஒரு சிலருக்கு ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் ஒரு சிலருக்கு கையெழுத்தாகும். திரைத்துறைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப யோகமாக இருக்கும் இந்த மாதம். திரைத்துறையினருக்கு மட்டும் ரொம்ப யோகமாக இருக்கும். வெளிநாடு செல்லுகின்ற முயற்சிகள் வெற்றி அளிக்கும். இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஏழு மணிக்கு தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. மாதத்தின் கடைசி இரண்டு நாட்களில் கொஞ்சம் அந்த நாட்களில் எச்சரிக்கையாக இருங்கள். உங்களுடைய ராசிநாதனான குரு பகவானை தொடர்ந்து வணங்கி வழிபட்டு வாருங்கள், சங்கடங்கள் விலகும். அதிர்ஷ்ட நாட்கள் என்று பார்க்கின்ற போது மூன்றாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி அதிர்ஷ்ட நாட்கள். அந்த நாட்களில் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம்.